Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும், தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ்ஸில் டியூஷன் ஃபீஸ் எவ்வளவு அப்படின்னு பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுலேயும் மென்ஷன் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு ஒரு doubt, seven point five percent எவ்வளோ ஃபீஸ் கட்டணும் சார் அப்படின்னு திரும்பவும் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆன டேட்டிலிருந்து நீங்கள் கவுன்சிலிங்கெல்லாம் முடிச்சு both all India quota and state quota, அது போக பாண்டிச்சேரி சென்டாக்லேயும் நான் கலந்துக்கணும் அப்படின்னா அதுலேயும் உங்களை பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு டே ஒனில் உங்களுடைய கட் ஆஃப் மார்க்குக்கு என்ன சீட்டு கிடைக்குமோ அதுக்கான ப்ரொசீஜரெல்லாம் முடிச்சுட்டு டோட்டலாக ஒரு என்டையர் பேக்கேஜ் மாதிரி நம்ம வந்து அந்த ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறோம். இது வந்து ஒரு கட்டண சேவை, இது ஒரு பெய்டு சர்வீஸ். இந்த சேவை உங்களுக்கு தேவை என்றால் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருக்குது, எனக்கு இந்த டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குதா இல்லையா, இல்லைன்னா வந்து எனக்கு ஒரு சில சந்தேகங்கள் மட்டும் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த டவுட்டையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அந்த டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் டவுட்ஸை வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க வாங்கி உங்களுடைய மார்க்கை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அதை பற்றி கிளியராக சொல்லுங்கள் அப்படின்றவங்களுக்கான தெளிவான விளக்கம் இதில் நம்ம கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர்ஸில் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இப்போது ஸ்டார்ட் பண்ணி, அதாவது தமிழ்நாட்டுக்கு அந்த ஜிஓ பாஸ் பண்ணி நாலாவது வருஷம் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கொடுத்த தகவலின் அடிப்படையிலும் இது வரைக்கும் அந்த மாணவர்கள் வந்து எந்த மாதிரியான ப்ரொசீஜரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவலின் அடிப்படையில் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறோம். சிம்பிளாக சொல்லணும்னா உங்களுக்கு தம்ப்நெயிலே தெரியும், seven point five percent students வந்து நீங்கள் நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணி கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டு மெடிக்கல் காலேஜுக்கு வந்தால் மட்டும் போதும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இதுலேயே கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது அந்த சப்ஸ்கிரைபர் கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலாம். என்ன கேட்டிருக்காரு? Hello sir, self finance college fees structure சொன்னீங்க, details are clear for government quota, management quota, N R I quota. What about seven point five percent quota?
அப்போது இதை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக கேட்குறாரு. Is it seats are available? கண்டிப்பாக இருக்குதுங்க, சீட்ஸ் எல்லாம் இல்லாமல் எங்கேயும் போகல. Or not? If available, what is the fees structure? Thank you sir. Okay, இப்போது இவர் கேட்ட கேள்விக்கு நீங்கள் வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மருத்துவக் கல்லூரியில் நீங்கள் கவுன்சிலிங்கில் சீட் எடுத்தாலும், அதாவது செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டில் அர அரசு பள்ளி மாணவர்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மருத்துவக் கல்லூரி உங்களுக்கு ஒதுக்கப்பட்டாலும், ஓகேங்களா, அது வந்து முப்பத்தி ஆறு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜாக இருக்கலாம், முப்பத்தி ஏழாவது ஐஎஸ்ஐசி உங்களுக்கு அலாட் ஆகலாம், இல்லை அது போக செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸில் இருபது காலேஜு, அது போக ஒரு மூணு ப்ரைவேட் யூனிவர்சிட்டி, இதில் எங்கே உங்களுக்கு சீட்டு கிடைத்தாலும், ஓகேங்களா, ஆஸ் பர் the previous இயர்னுடைய ப்ரொசீஜரின் படி, அது மட்டும் இல்லாமல் இப்போது நாலாம் ஆண்டு மருத்துவம் படித்து கொண்டிருக்கக்கூடிய எம்பிபிஎஸ் பிடிஎஸ் மாணவர்களுக்கும், ஓகேங்களா, இவங்க அனைவருக்குமே கல்வி கட்டணம் என்பது முழுமையாக ஃப்ரீ. ஓகேங்களா, நீங்கள் வந்து கட்ட வேண்டியது இல்லை. எப்படிங்க சார் சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோர்த் இயர் வரைக்கும் படிச்சுட்டு இருக்காங்க. Fourth year, third year, second year, first year இப்போ ஜாயின் பண்ண அரசு பள்ளி மாணவர்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் சேர்ந்த எந்த மாணவர்களுக்கும் கல்வி கட்டணம் கிடையாது. அது போக அவங்களுக்கு புக் ஃபீஸ் ஃப்ரீ. ஓகேங்களா, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஹாஸ்டலில் காசு அண்ட் டெபாசிட் கிடையாது. அது போக மாதமானா மந்த்லி மந்த்லி நீங்கள் கட்ட வேண்டிய மெஸ் பில்லும் கிடையாது. ஓகேங்களா? சரி, இப்போது நிறைய சந்தேகம் இருக்குது சார். இப்போ கவர்மெண்ட் காலேஜ் ஓகேங்க சார், அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட்டு ஓகேங்க சார், ஆனால் ப்ரைவேட் காலேஜஸில் அங்கே போய் கேட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகங்கள் ஃபோன் மூலியமாகவும் அதே போல் கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்துட்டுருக்குது. அப்படி ஏதாவது உங்களை ஒரு சில தனியார் கல்லூரிகளில் உங்களை ஃபீஸ் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக நீங்கள் என்ன பண்ணலாம், தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கோ அல்லது சுகாதாரத்துறைக்கோ நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். எங்கள் கல்லூரியில் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த மாதிரி ஃபீஸ் கேட்குறாங்க அப்படின்னு நீங்கள் தாராளமாக உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் வந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஓகேங்களா? இது வந்து உங்களுடைய ரைட்ஸ். அது போக வேறு என்னென்ன சலுகைகள் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து அன்அஃபீஷியலாக செஞ்சிட்ருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு அர அரசு பள்ளியில் படிச்சுட்ருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் NEET twenty twenty four clear பண்ணிட்டீங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம் இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களுடைய விருப்பத்தின் பேரில், இது வந்து எந்த விதமான அரசாணையும் கிடையாது. ஓகேங்களா? அங்கே இருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள், அதே போல் பெற்றோர் ஆசிரியர் சங்கங்கள், முன்னாள் மாணவர் சங்கம் இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம பள்ளியில் படித்த ஒரு மாணவரோ அல்லது மாணவியோ மருத்துவம் பல் பயில செல்கிறாங்க, மருத்துவம் மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு போகிறாங்க, அதனால் பள்ளிக்கும் பெருமை, பள்ளியினால் அவருக்கும் பெருமை அப்படின்னு அந்த ஸ்டூடெண்ட்டை ஹானர் பண்ணுறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இடம் கிடைத்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ரிசர்வேஷனில் இடம் கிடைத்த மாணவருக்கு ஒரு ஒயிட் கோட் அண்டு ஸ்டெத்தஸ்கோப் ஸ்கூலாக கொடுக்குறாங்க. இது வந்து எப்படி சொல்கிறது, அது அவங்களுடைய விருப்பம்தான். அதுக்கு வந்து எந்த விதமான ஒரு அரசாணையோ இல்லை வந்து ஒரு கட்டாயமோ கிடையாது. அதே மாதிரி ஒரு சில கல்லூரிகளில், ஓகேங்களா, ஒரு சில கல்லூரிகளில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள், விஐபிஸ் அவங்களும், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள்னால் நீங்கள் போய் சேர போகிறாங்க இல்லையா, எந்த கல்லூரியில் நீங்கள் போய் சேர்றீங்களோ அங்கே இருக்கக்கூடிய ஓல்டு ஸ்டூடெண்ட் அலுமினி இவங்கெல்லாம் சேர்ந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒயிட் கோட்டு, ஸ்டெத்தஸ்கோப்பு இது எல்லாம் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போது NEET twenty twenty four May அஞ்சாம் தேதி எழுதக்கூடிய மாணவர்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ரிசர்வேஷனில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ்ஸோ பிடிஎஸ்ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய அனைத்து விதமான கட்டணங்களையும் அரசே ஏற்றுக்கொள்கிறது. ஓகேங்களா? இது வந்து இதுவரைக்கும் சேர்ந்து படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள் நம்மளுக்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில் இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஒருவேளை ஒரு சில கல்லூரிகளில் உங்ககிட்ட ஃபீஸ் கேட்குறாங்க அப்படின்னா அதை வந்து அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுறது உங்களுடைய உரிமை. ஓகேங்களா? ஸோ இது இந்த வீடியோவில் இந்த சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு முழுமையான விளக்கம் கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம வீடியோவை பார்த்துட்ருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் யாராக இருந்தாலும் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டில் சீட் எடுத்து உங்களுக்கான மருத்துவக் கல்லூரியில் நீங்கள் போய் சேர்றதுக்கு எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனல் சார்பாக அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.